அயோத்தி ராமர் கோவிலின் கட்டுமான பணிகள் முழுமை அடைந்ததை அடுத்து கோவில் கோபுரத்தில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நேற்று நடந்தது. இதில் பிரதமர் மோடி, மாநில கவர்னர் ஆனந்திபென் படேல், முதல்வர் யோகி ஆதித்யநாத், RSS தலைவர் மோகன் பகவத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பிரதமர் மோடி, RSS தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் இணைந்து 161 அடி உயர கோவில் கோபுரத்தில் காவி கொடியை ஏற்றினர். தொடர்ந்து பாலராமருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து இருவரும் வழிபட்டனர். கோவில் வளாகத்தில் திரண்டிருந்த பக்தர்களிடையே பிரதமர் மோடி பேசுகையில், நாட்டின் புதுப்பிக்கப்பட்ட கலாசார உணர்வின் வாழும் அடையாளமாக அயோத்தி மாறியுள்ளது. இன்று ஒட்டுமொத்த நாடும் உலகமும் ராமமயமாக உள்ளது. ஒவ்வொரு ராம பக்தரின் இதயத்திலும் முழுமையான திருப்தி உள்ளது. எல்லையற்ற நன்றியுணர்வும் அளவிட முடியாத ஆன்மீக ஆனந்தமும் உள்ளது. அயோத்தியில் இன்று காவி கொடி ஏற்றியது வரலாற்று சிறப்புமிக்கது. இது வெறும் கொடி அல்ல, நாட்டின் கலாசார அடையாளம். நாட்டின் கலாசார விழிப்புக்கு இன்றைய நாள் சாட்சியாக உள்ளது. இதன் மூலம் பல நூற்றாண்டுகளின் வலி முடிவுக்கு வருகிறது. 500 ஆண்டு கால கனவு நிறைவேறி உள்ளது. வாய்மையே வெல்லும் என்பதை இந்த ராமர் கொடி காட்டுகிறது. இந்த காவி கொடி ஒற்றுமையையும் தெய்வீகத்தையும் விளக்குகிறது. இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு ராமரின் கொள்கைகளை பறைசாற்றும். அயோத்தி அதன் வரலாற்றில் மற்றொரு சகாப்த நிகழ்வை கண்டுள்ளது. ஒவ்வொரு குடிமகனும் ராமர் கோவிலுக்கு வரும்போது சப்த மண்டபத்திற்கு செல்ல வேண்டும். அயோத்தி தற்போது உலகிற்கு ஒரு முன்மாதிரி நகரமாக மாறி வருகிறது. நாம் பாகுபாடுகளால் அல்ல, உணர்வுகளால் ராமருடன் இணைகிறோம். அவரது போதனைகளான கடமை, கருணை, தைரியம், நீதி ஆகியவற்றால் நாட்டின் வளர்ச்சிக்கான பாதையை வடிவமைக்க வேண்டும். 2047க்குள் இந்தியா வளர்ந்த நாடாக மாற வேண்டுமென்றால் ராமர் காட்டிய பாதையில் நாம் நடக்க வேண்டும். நம் பாடத்திட்டத்தை வகுத்த ஆங்கிலேய அதிகாரி மெக்காலேயின் 200 ஆண்டு கால அடிமை மனநிலையை அடுத்த 10 ஆண்டுகளில் நாம் முறியடிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி பேசினார்.